அனைவருக்கும் வணக்கம். ஆவின் பால் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அமைச்சரான மனோ தங்கராஜ் கூறியிருக்கிறார். இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று சென்னை நந்தனத்தில் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு கூட்டமைப்பு ஆவின் சார்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பயிற்சி பெற்ற களப்பணியாளர்களுக்கு பால் சேகரிக்கும் கருவிகள், பரிசோதனை கருவிகள், பசு தீவன புல் ரேக், பாலுக்கு பாரம்பரிய கால்நடை மருத்துவம் ஆகியவற்றில் சான்றிதழ், கூட்டுறவு சங்கங்களுக்கு மூலிகை மருந்துகள் ஆகியவையும் வழங்கப்பட்டன. மேலும் பால் கடைகளில் ஊட்டச்சத்து டானிக் விற்பனை தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த விழாவுக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பால்வளத்துறை அமைச்சரான மனோ தங்கராஜ் பேசுகையில், ஆவினில் தினசரி முப்பத்தாறு லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. ஆவின் பால் மற்றும் பால் உப பொருட்களின் விற்பனை தற்போது கணிசமாக அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு போல இல்லாமல் நடப்பாண்டில் பண்டிகை நாட்களில் மக்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே தங்கு தடையின்றி விநியோகம் செய்ய ஆவின் நிர்வாகம் தயாராக உள்ளது என்றார். மேலும் பேசிய அமைச்சரான மனோ தங்கராஜ், ஆவின் விரைவில் மூலிகை பால் அறிமுகம் செய்ய உள்ளது. மக்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் வகையில் அஸ்வகந்தா பால், மஞ்சள் மிளகு பால் உள்ளிட்ட மூலிகை பால்களும் அறிமுகம் செய்வது குறித்து தீவிரமாக தற்போது பரிசீலித்து வருவதாக தமிழக பால்வளத்துறை அமைச்சரான மனோ தங்கராஜ் தெரிவித்திருக்கிறார்.